அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ameer voice நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் காலம் மட்டும் தன் நினைவலைகளில் இருந்து பேரன்பு மிக்க கதீஜாவை மறக்கவே இல்லை. பெருமானாருக்கு 11 மனைவிகள் என்று கூறப்பட்டாலும் khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வாழ்ந்திருந்த காலமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு திருமணமே செய்து கொள்ளவில்லை. khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மறைவுக்கு பின்னர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியராக வந்த எவரும் khadija ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நினைவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெஞ்சிலிருந்து நீக்கவும் முடியவில்லை. பத்ர் போர் ஓய்ந்துவிட்ட நேரம் 314 பேரை கொண்டே இஸ்லாமிய படையினர் தங்களை விட மும்மடங்கு அதிகமாக வந்த குறைஷி பகைவர்கள் பலரை ஓடோட விரட்டி எஞ்சியவர்களை கைது செய்து மதீனாவுக்கு கொண்டு வந்தனர். கைதிகள் மீட்பு பணம் கொடுத்து தங்களை விடுவித்துக் கொள்ளலாம் என்றும், அவ்வாறு பணம் செலுத்த இயலாதவர்கள் முஸ்லிம் இளைஞர்கள் சிறுவர்கள் 10 10 பேருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கல்வி பயிற்சி கொடுத்துவிட்டு விடுதலை பெற்றுச் செல்லலாம் என்றும் செம்மல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். கைதியாக்கப்பட்ட குறைஷியரில் ஒருவர் அபுல் ஆஸ் என்பவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கணவர் அவர். தம் கணவர் சிறைப்பட்ட செய்தியை கேட்ட ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை விடுவிக்க விலையுயர்ந்த தம் காசு மாலையை அனுப்பி வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்தில் இக்காசு மாலை சமர்ப்பிக்கப்பட்டதும் அவர்கள் அதை சிறிது நேரம் உற்று நோக்கினார்கள். அவர்கள் கண்களில் கண்ணீர். நினைவுகள் மக்காவில் தாம் கழித்த இளமை நாட்களில் நிலைத்தன. நீங்காத நிழல் போல் தம் இன்பத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் பங்கு கொண்ட தம் துணைவியார் khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நினைவுகள் எண்ணத்தில் எழ, இந்த பொன்மாலை khadija ரலியல்லாஹு அன்ஹா அணிந்திருந்தது அல்லவா என்று கேட்டார்கள். பொன்னை பொருளை ஒரு பொருட்டாக எண்ணாத நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகும் கூட தனது மனைவியரின் ஒரு நகை அடையாளம் கண்டு கொண்டது அங்கிருந்தோருக்கு வியப்பை தருகிறது. பழைய காலத்தை எண்ணி கண்ணீர் மல்க நிற்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைக் கண்டு தோழர்கள் வேதனையும் கொள்கிறார்கள். காசு மாலையை திருப்பி கொடுத்துவிட்டு அபுல் ஆசை விடுதலை செய்யுமாறு உங்களிடம் கேட்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுதான் தாமதம். தோழர்கள் ஓடோடி சென்று ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் கணவரை விடுவிக்கிறார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியை ஒட்டியிருந்த தங்கள் சிறு வீட்டில் அமர்ந்திருந்தார்கள். வெளியே முற்றத்தில் ஒரு குரல் கேட்கிறது.
கதீஜாவின் குரல் கேட்கிறதே என்று பரபரப்போடு வெளியே பார்த்தார்கள். ஹாலா தான் வந்திருக்கிறார் என்று உணர்வோடு கூறிக்கொண்டார்கள். ஹாலா khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் சகோதரி ஆவார். இருவர் குரலும் ஒரே மாதிரியாக இருக்கும். எனவே ஹாலா அவர்களின் குரலை கேட்ட நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு khadija ரலியல்லாஹு அன்ஹாவின் குரலை கேட்டது போலிருந்தது. இந்த நிகழ்ச்சியை ஊன்று கவனித்துக் கொண்டிருந்த அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளம் மனைவியரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. எதற்காக எப்பொழுது பார்த்தாலும் அந்த வயதான குறைசி பெண்ணை பற்றியே நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? அவர் இறந்தும் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சினந்து கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் சிறிது கடுமை தோன்றியது. இறைவன் மீது ஆணையாக இதைச் சொல்கிறேன் ஆயிஷா, அல்லாஹு தாலா கதீஜாவை விட எனக்கு சிறந்த ஒரு பெண்மணியை தரவில்லை. என் மீது மற்றவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத காலத்தில் khadija என் மீது பூரண நம்பிக்கை கொண்டிருந்தார். என்னை பிறர் பொய்யனாக்க முயன்று கொண்டிருந்த நேரத்தில் நான் சொல்வது அனைத்தும் உண்மை என்று உளமாற நம்பினார். பிறர் எனக்கு எந்த உதவியும் செய்ய முன்வராத கடின காலத்தில் khadija தம் செல்வம் அனைத்தையும் எனக்காக அர்ப்பணித்தார். என் குழந்தைகளை பெற்றெடுத்து தந்த சீமாட்டியாவார் அவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆம், உலகத்திலேயே இனி கிடைக்காத அற்புத பெண்மணி khadija ரலியல்லாஹு அன்ஹா அன்றும் இன்றும் அப்படித்தான் என்பார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேற்சொன்ன சம்பவத்துக்கு பின்னர் ஹலரத் khadija ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி பேசுவதை விட்டுவிட்டார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரில் பார்ப்போம்.